Hi friends, வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Praveen Uttarardh Chennai சிட்டிக்கான August twenty twenty four important என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து ட்ரிச்சி சபாவுக்கு அப்லோட் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து சென்னை சிட்டிக்கு, ஓகேவா? ஃபஸ்ட்டு பிராச்சீன் பத்ய சைனிகா. நான் அப்படியே ஒவ்வொன்றா சொல்கிறேன், நீங்கள் அப்படியே டிக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஃபஸ்ட்டு பிராச்சீன் பத்ய சைனிகாவில் கபீர்தாஸ், ரஸ்கான், அப்புறம் பூஷன், இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு ரஷ்மி ரத்தியில் சரித்திர சித்திரனில் தேர்ட் ஒன் துரியோதன், அப்புறம் செவன்த்து ரஷ்மி ரத்தி கே ஆதார் பர் பிராகிருத்திக் சௌந்தர்ய. நெக்ஸ்ட்டு சரித்திர சித்திரனில் பீஷ்ம துரோண். நெக்ஸ்ட்டு நவீன் பத்ய சைனிகா, அதில் வந்து எது எது இம்பார்ட்டண்ட் அப்படின்னா சுமித்ரானந்தன் பந்த், மகாதேவி வர்மா, ராம்தாரி சிங் தின்கர், இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு வந்து காவிய சாஸ்திர, அதில் வந்து ரஸ்ஸில் ஃபஸ்ட்டு ஸ்ருங்கார் ரஸ், செகண்ட் ஹாஸ்ய ரஸ், ஃபிஃப்த் ஒன் ரௌத்ர ரஸ், செவன்த் ஒன் வீபத்ஸ் ரஸ், அடுத்து சாந்த் ரஸ். சந்தில் வந்து ரோலா, ஹரிகீதிகா, ஷோரட்டா, ஃபிஃப்டீன்த் மாலினி, இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு அலங்காரில் ரூபக், ஸ்லேப், உபமா, யமக், உல்லேக், இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட். ஃப்ரெண்ட்ஸ், பிரவீன் உத்ராதில் வந்து நம்ம எல்லா இப்போ நம்ம பார்த்தோம்ல எல்லா டாப்பிக்கும் அது எல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட், எல்லாமே ஆல்ரெடி வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது போக வந்து மௌக்கிக்குன்னு வந்து எந்தெந்த கொஷின் கேட்பாங்க, எந்த மாதிரியான நம்ம வந்து அங்கே பிஹேவ் பண்ணணும், என்னென்ன விஷயங்கள் நம்மளுக்கு இம்பார்ட்டண்ட் மௌக்கிங்கை பொறுத்த வரைக்கும். அப்புறம் இதுலேயே வந்து பேக்கில் கொடுத்துருக்கு இல்லையா, மௌக்கிக்கு என்னென்ன கொஷின் கேட்பாங்க, அது எல்லாமே வந்து ஆல்ரெடி மௌக்கிக் அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கு. ஸோ அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே நம்மளுடைய Today is a good day ஹிந்தியில் வந்து பிளேலிஸ்ட் தனித்தனியாக ஒவ்வொன்றுக்கும் பிளேலிஸ்ட் இருக்குது. ஸோ அது எல்லாமே பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. எல்லா வீடியோஸுமே அவைலபிளாக இருக்குது. எல்லாருமே வந்து எக்ஸாமுக்கு நல்லா படிங்க, நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. டைம் வந்து கம்மியாக தான் இருக்குது இல்லையா? ஸோ எல்லாருக்கும் ஆல் the best. எல்லோரும் நல்லா படிங்க, நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. ஓகே, இப்போது நெக்ஸ்ட்டு திரிபதகா. இதில் வந்து எது எது அப்படின்னா சூர் சூர் துளசி, அப்புறம் சிக்ஸ்த்து காந்திவாத், அப்புறம் லாஸ்ட்டு சிவாஜி கி பாரத், அடுத்து பர்சோபி, இது எல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு பிரயோஜன் மூலக்கு ஹிந்தி, அதில் வந்து ஃபஸ்ட்டு சர்க்காரி பத்ரு, காரியாலய ஞாபன், அர்த்த சர்க்காரி பத்ரு, அதிசூச்சனா, பரிபத்ரு, துரந்த் பத்ரு, இதெல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட். ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட். உங்களுக்கு இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.